வணக்கம். இன்றைக்கு நாம ஃபார்முலா ஒன் ஓட்டுநர் சார்ல்ஸ் லெக்லெர்க் கூட மனசுக்குள்ள ஒரு சின்ன பயணம் போக போறோம்.
ஆமாம், ஜே ஷெட்டிக்கு அவர் கொடுத்த ஒரு நேர்காணல், அதை வச்சு தான் பேச போறோம்.
சரி, அந்த பந்தயக்காரோட வேகத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த மனுஷன், அவரோட மன உறுதி, சவால்கள், அப்புறம் அவரை எது இயக்குது, இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க தயாரா?
நிச்சயமா. இதுல வந்து லெக்லர்க்கோட ஒழுக்கம், அப்புறம் அந்த மன அழுத்தத்தை எப்படி கையாள்றாரு, இழப்புகள்ல இருந்து எப்படி மீண்டு வர்றாரு, அந்த நன்றி உணர்வு, எஃப் ஒன் மாதிரி ஒரு ஹை பிரஷர் சூழல்ல மனசோட வலிமை எவ்வளவு முக்கியம்னு நீங்க கவனிக்கலாம்.
ம் அவர் எப்படி பந்தய ஓட்டுநர் ஆனாருங்கிறதே சுவாரஸ்யமா இருக்கு பாருங்க. வெறும் மூன்றரை வயசுல ஸ்கூலுக்கு போக வேணான்னு உடம்பு சரியில்லை அப்படின்னு பொய் சொல்லிட்டு தற்செயலா கார்ட்டிங் போயிருக்காரு.
ஆமா. அப்படியா?
அங்கே போய் முதல் தடவையா ஓட்டும் போதே அந்த கார்ல பெட்ரோல் தீந்து போற வரைக்கும் ஓட்டிருக்கிறான். தற்செயல் நிகழ்வு. ஆனா பாருங்க, அதுவே வாழ்க்கை பாதையை தீர்மானிச்சிருக்கு.
ஆமா, அந்த தற்செயல் தான் ஆர்வத்தை தூண்டிருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி முதல் தடவையே எரிபொருள் தீரும் வரை ஓட்டணுங்கிற அந்த ஒரு இது தீவிரம் அந்த சின்ன வயசுலயே இருந்திருக்கு பாருங்க.
உண்மைதான். அது வெறும் ஆர்வம் இல்ல, ஒரு வெறித்தனம்னு சொல்லலாம்.
சொல்ல போனா ஆமா.
இப்போ இருக்கிற எஃப் ஒன் அட்டவணை அப்பா ரொம்ப கடுமையானது. இருபத்தி நாலு பந்தயம், உலகம் முழுக்க பயணம், அப்புறம் ஸ்பான்சர் நிகழ்ச்சிகள், மரநெல்லோல சிமுலேட்டர் பயிற்சி.
ம். உடல் ரீதியான சவால்களும் அதிகம் இல்லையா?
அதேதான், கழுத்து தசை அதை வலுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம்னு சொல்றாரு. ஒரு பந்தயத்துல மட்டுமே சுமார் நாலு கிலோ வரைக்கும் தண்ணி சத்து போயிடுமா.
இதுக்கு வந்து அசாதாரணமான உடல் மற்றும் மன ஒழுக்கம் தேவை கண்டிப்பா.
ஆமா.
லெக்லர்க்கே சொல்ற மாதிரி கரெக்டான பிளானிங் வேணும். போதுமான கார்போஹைட்ரேட், நீர்ச்சத்து, ராத்திரிக்கு பத்து பதினொன்று மணி நேரம் தூக்கம்.
பத்து பதினோரு மணி நேரமா?
ஆமா. அப்புறம் கழுத்து, மூச்சு பயிற்சிகள், இது எல்லாமே அந்த உச்சக்கட்ட செயல்திறனுக்கு ரொம்ப அடிப்படை. இதுல கொஞ்சம் கூட சமரசம் பண்ண முடியாது.
அவர் சின்ன வயசுல தன்னை ரொம்ப கடுமையா விமர்சனம் செஞ்சுக்குவாராம். ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட அப்படியே நம்பிக்கை போயிடுமா.
ஓ, அப்படியா?
ஆமா. ஆனா இப்ப அந்த பழக்கத்தை மாத்திட்டாராம். அதுதான் முக்கியம். தப்ப ஒத்துக்கிட்டு அதுல இருந்து கத்துக்கிட்டு உடனடியா மனச ரீசெட் பண்ணி அடுத்த கார்னருக்கு ரெடி ஆயிடுறார். இது இது வெறும் மன உறுதி இல்ல, இது ஒரு ப்ராசஸ் மாதிரி.
அந்த மன உறுதியை வளர்த்துக்கிட்ட விதம் அது ஆழமானது. வெளியில இருந்து வர்ற விமர்சனம், முக்கியமா சோஷியல் மீடியால வர்றது,
ஆமா, ஆணவக்காரர் அப்படின்லாம் சொல்றாங்களாம்.
அது எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றாருங்கிறது முக்கியம். அது காயப்படுத்தினாலும் அது தன்னோட உண்மையான குணம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறார். தனக்கு நெருக்கமா இருக்கிறவங்க சொல்றதை மட்டும்தான் எடுத்துக்கிறான். இது ஒரு மாதிரி ஒரு ஃபில்டர் மாதிரி.
வாழ்க்கையில இழப்புகளும் அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு. பதினேழு வயசுல அவரோட அப்பா, அவர்தான் வழிகாட்டி எல்லாமே, அவரை இழந்தது அவரை வேகமா முதிர்ச்சி அடைய வச்சிருக்கு.
ம்.
அப்பா இறக்குறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் எஃப் ஒன் கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போட்டதா ஒரு பொய் சொல்லியிருக்காரு. ஆனா அதிர்ஷ்டவசமா அது சீக்கிரமே நிஜமாவும் ஆயிடுச்சுன்னு சொன்னப்போ ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு.
நிஜமாவே உருக்கமான கதை அது. தந்தையோட இழப்பு ஒரு பக்கம்னா, அவரோட இன்னொரு வழிகாட்டி ஜூல்ஸ் பியாங்கி, நண்பர் ஆண்டோயின் ஹூபர்ட் இவங்களையும் பந்தய விபத்துல இழந்தது.
ஆமா.
அது இன்னொரு பெரிய அதிர்ச்சி. அவங்க விபத்துக்குள்ளான அதே ஸ்பா, சுசுகா ட்ராக்ஸ், அதே மூலைகள்ல திரும்ப திரும்ப ஓட்டுறதோட அந்த மன அழுத்தம், அதை ஒரு சொன்ன விதம் நிஜமாவே ரொம்ப கனமானது. அந்த மாதிரி நேரத்துல நெகட்டிவ் எண்ணங்களை எதிர்த்து நிக்கிறது சாதாரண விஷயம் இல்ல.
இவ்ளோ வலிகளுக்கு நடுவுலயும் லெக்லர்க் அவர்கிட்ட இருக்கிறதுக்கு எப்பவுமே ஒரு நன்றி உணர்வோட இருக்காரு. ஓட்டுறது மேல இருக்கிற காதல் கொஞ்சம் கூட குறையல.
ஆமா.
பணிவா இரு, நன்றியோட இருன்னு அவங்க அப்பா சொன்ன அறிவுரை தான் அவரை வழிநடத்துது.
அந்த நன்றி உணர்வும் பணிவும் அவர் பேசுறதுல நல்லா தெரியுது. கஷ்டமான நேரத்துல கூட ஃபெராரிக்காக ஓட்டுறது எவ்வளோ பெரிய பாக்கியம்னு நினைச்சுக்கிறது அவருக்கு ஒரு உத்வேகம் கொடுக்குதாம். இந்த மனப்பான்மை தான் அவரை தொடர்ந்து இயங்க வைக்குது.
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பாருங்க. மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்துல கார்ல போறப்போ பயமே இல்லையா, ஏன்னா கண்ட்ரோல் அவர் கையில இருக்கு.
சரி.
ஆனா பாம்புகள், பாஞ்சி ஜம்பிங்னா பயமா? ஏன் அவரோட தம்பி ஆர்த்தர் ரேஸ் பண்றத பாக்கும்போது கூட பயமா இருக்குமா? ஏன்னா அங்க கண்ட்ரோல் அவர்கிட்ட இல்ல.
இது வந்து கண்ட்ரோல்ல இருக்கிற உணர்வுக்கும் கண்ட்ரோல் இல்லாத நிலைக்கும் இருக்கிற வித்தியாசம் பயத்தை எப்படி பாதிக்குதுன்னு அழகா காட்டுது. இப்போதைக்கு அவரை முழுசா இயக்குறது ஒண்ணுதான், ஜெயிக்கணும், பெஸ்டா ஆகணும், அந்த உலக சாம்பியன்ஷிப் கனவு.
ஜெயிக்கணும்.
அந்த வெற்றிக்கான தாகம்தான் ஒவ்வொரு நாளும் அவர் எழுப்பி விடுது.
ஆக சார்ல்ஸ் லெக்லர்க்கோட இந்த பயணம்ங்கிறது வெறும் வேகம், வெற்றிங்கிறத தாண்டி போகுது. இது வந்து மன உறுதி, பணிவு, பெரிய அழுத்தத்தை கையாடுறது, அப்புறம் இழப்புகளுக்கு நடுவுலையும் தளராத அந்த நன்றி உணர்வு, இதோட கதை.
லெக்லர்க் சொன்ன ஒரு விஷயத்தை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஃபார்முலா ஒன் மாதிரி ஒரு பெரிய இலக்கு அடையிறதுக்கு அவர் தெளிவான சின்ன சின்ன குறுகிய கால இலக்குகளை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறினதா சொல்றார்.
ஹம் சின்ன படிகள்.
ஸ்போர்ட்ஸ்க்கு வெளியே நம்ம வாழ்க்கையில உங்க சொந்த முயற்சிகள்ல இப்படி படிப்படியா முன்னேறதுல கவனம் செலுத்துறது பெரிய லட்சியங்களை அடைய எப்படி உதவக்கூடும்? இது வந்து நீங்களே ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.